உங்கள் நெஞ்சை ஒரு பாரம் அழுத்துகிறதா? தீர்க்கவே முடியாத கஷ்டங்கள் உங்களைச் சூழ்ந்து நிற்க, யாரிடம் உதவி கேட்பது என்று தெரியாமல் தனிமையில் தவிக்கிறீர்களா? கண்ணீருடன் நீங்கள் செய்யும் பிரார்த்தனைகள் கேட்கப்படவில்லையோ என்ற சந்தேகம் உங்கள் இதயத்தில் எழுகிறதா? கவலைப்படாதீர்கள். நீங்கள் சரியான இடத்திற்குத்தான் வந்துள்ளீர்கள். ஏனென்றால் அகிலங்களின் அதிபதியான அல்லாஹ் தன் அடியார்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை. இன்று உங்கள் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு பொக்கிஷத்தை பற்றி பார்க்கப் போகிறோம். கடுமையான துன்பம், தாங்க முடியாத கடன், தீராத மனக்கவலை, உங்கள் பிரச்சினை எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வின் உதவியை உடனடியாக பெற்றுத்தரும் ஒரு சக்தி வாய்ந்த துஆ இது. இந்த துஆவை நீங்கள் ஓதத் தொடங்கிய நொடியில் உங்கள் பாரமான இதயம் பனி போல உருகி அல்லாஹ்வின் அமைதி உங்களைச் சூழ்வதை நீங்களே உணர்வீர்கள். வாருங்கள், அந்த சக்தி வாய்ந்த துஆவை விரிவாகப் பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டவர்களாக இருந்தார்கள். அவர்களில் யாராவது கஷ்டத்தில் இருந்தால் உடனடியாக அவர்களுக்கு உதவி செய்ய விரைவார்கள். அவர்களுக்கு ஆறுதல் கூறி அவர்களின் கஷ்டம் நீங்குவதற்காக அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில்தான் இந்த சக்தி வாய்ந்த துவாவையும் தன் சமூகத்திற்கு அன்பளிப்பாக வழங்கினார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு விஷயம் மிகுந்த கவலையையோ அல்லது துன்பத்தையோ கொடுத்தால் அவர்கள் உடனடியாக இந்த துஆவை ஓதுவார்கள். மேலும் தன் அன்பு மகள் ஃபாத்திமா அவர்களுக்கும் இந்த துஆவை காலை மற்றும் மாலை வேளைகளில் ஓதும்படி அறிவுறுத்தினார்கள். யோசித்துப் பாருங்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தங்கள் கஷ்டத்தின் போது அல்லாஹ்விடம் உதவி தேட பயன்படுத்திய ஒரு துஆ என்றால் அது எவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அந்த துஆதான் யா ஹய்யு யா கய்யூமு பிரஹ்மதிக அஸ்தகீஸ். துஆவின் பொருள், ஓ உயிருள்ளவனே, நிலைத்திருக்கிறவனே, உமது கருணையை நாடி உம்மிடம் உதவி நாடுகிறேன். இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துன்பம், பயம், மன அழுத்தம் வரும்போது ஓதுவார்கள். இந்த துஆவின் அழகு என்ன தெரியுமா? இது முதலில் உங்கள் இதயத்தை அமைதிப்படுத்தும். கட்டுக்குள் வராத அந்த ஆங்ஸைட்டி மெதுவாக குறையும். பயம் மனத்தில் இருப்பது போலத் தோன்றும் அந்த ஹெவி ஃபீலிங் அல்லாஹ்வின் கருணையால் அடங்கிவிடும். நீங்கள் வேலை தேடினாலும், கடனில் இருந்தாலும், உடல்நலப் பிரச்சனைகளில் இருந்தாலும் இந்த துஆ உங்கள் இதயத்துக்குள் ஒரு நம்பிக்கை விளக்கை ஏற்றும். இன்று இரவு முதல் இந்த துஆவை உங்கள் வாழ்க்கையில் சேர்த்துக் கொள்ளுங்கள். இதயத்தில் அமைதி வந்தது போலத் தோன்றுகிறதா?
கமெண்ட் பண்ணுங்க. மற்றவர்களுக்கும் பயனாகட்டும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். போன வெள்ளிக்கிழமையிலிருந்து இந்த வெள்ளிக்கிழமை வரை இந்த ஏழு நாட்களில் நாம எங்கெல்லாம் போயிருப்போம், எத்தனை பேர்கிட்ட பேசியிருப்போம், என்னென்ன விஷயங்களை பார்த்திருப்போம், எதை பற்றியெல்லாம் யோசிச்சிருப்போம். இந்த வேகமான வாழ்க்கையில நாம தெரிஞ்சோ தெரியாமலோ, வேணும்னே செஞ்சோ இல்ல தற்செயலாகவோ சின்ன சின்ன தவறுகளையும் பாவங்களையும் செஞ்சிடறோம். ஒரு சின்ன பொய், தேவையில்லாத ஒரு பார்வை, ஒருத்தரை பத்தி புறம் பேசுனது, ஒரு நிமிஷம் மனசுல வந்த பொறாமை, இல்ல ஒருத்தரை பத்தி தப்பா நினைச்சதுன்னு பட்டியல் நீண்டு போகும். இந்த சின்ன சின்ன பாவங்கள் ஒரு வெள்ளை துணியில விழுகிற ஒவ்வொரு சொட்டு கருப்பு மை மாதிரி. முதல்ல பார்க்கும்போது அது சின்னதாத்தான் தெரியும். ஆனா வாரம் முழுக்க அந்த துளிகள் விழுந்துகிட்டே இருந்தா அந்த வெள்ளை துணியோட அழகே போய் மொத்தமா கருப்பா மாறிடும். நம்ம உள்ளமும் அப்படித்தான். இந்த சின்ன சின்ன பாவங்கள் சேர்ந்து நம்ம மனசை இருட்டாக்கிடும். அப்போதான் நமக்கு ஒரு விதமான ஆன்மீக சோர்வு வருது. அல்லாஹ் கிட்ட இருந்து நாம ரொம்ப தூரம் போயிட்டோமோன்னு ஒரு குற்ற உணர்ச்சி வாட்டுது. ஆனா ஒரு வாரம் முழுக்க நாம செஞ்ச பாவங்களை ஒரே ஒரு சில நிமிடத்துல அழிக்க ஒரு வழி இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, கருணையாளனான அல்லாஹ் நமக்கு ஜும்மான்னு ஒரு அற்புதமான பரிசை கொடுத்திருக்கான். இன்னைக்கு அந்த ஜும்மா தொழுகை நம்மளோட ஒரு வார பாவங்களை எப்படி ஒரு சக்தி வாய்ந்த வாஷிங் மெஷின் மாதிரி சுத்தப்படுத்துதுன்னு தான் பார்க்க போறோம். அல்லாஹ்வோட கருணை எவ்வளவு பெரியதுன்னா, அவன் நமக்கு பிரச்சனைகளை மட்டும் தர்றதில்லை, அதுக்கான தீர்வுகளையும் சேர்த்தே தர்றான். நாம செஞ்ச பாவங்களை சுமந்துகிட்டு மறுமையில அவன் முன்னாடி நிக்கக்கூடாதுன்னு இந்த உலகத்திலேயே அதை கழுவிக்கொள்ள நிறைய வாய்ப்புகளை கொடுத்திருக்கான். அதுல ரொம்ப முக்கியமானதுதான் வாரம் தவறாம வர்ற ஜும்மா தொழுகை. இது வெறும் ஒரு கூட்டுத் தொழுகை மட்டும் இல்லை, இது ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீசெட். ஒவ்வொரு வாரமும் நம்ம பாவக் கணக்குகளை கிளியர் பண்றதுக்கான ஒரு கோல்டன் சான்ஸ். இதுக்கு ஆதாரமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை கவனமா கேளுங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஐந்து நேரத் தொழுகைகள் ஒரு ஜும்மாவிலிருந்து அடுத்த ஜும்மா வரை மற்றும் ஒரு ரமலானிலிருந்து அடுத்த ரமலான் வரை நிகழும் சிறு பாவங்களுக்கு பரிகாரமாகும், பெரும் பாவங்கள் தவிர்க்கப்பட்டால். Subhanallah, என்ன ஒரு அற்புதமான செய்தி! யா அல்லாஹு, யா ரஹ்மனு, யா கஃபார், யா அர்ஹமர் ராஹிமீன், யா சத்தார் அல் உயூப், وفقنا لإدراك فضائل هذا الجمعة ولنيل كامل بركاته، واغفر لنا ببركة هذا اليوم كل ذنوبنا الصغيرة ما علمنا منها وما لم نعلم وما تعمدنا منها وما كان خطأ.
واحمنا من الذنوب الكبائر. اللهم ارزقنا أن نغتسل ليوم الجمعة، ونلبس أحسن ثيابنا، ونبكر إلى المسجد، ونستمع إلى خطبتك بخشوع، واملأ قلوبنا بذكرك، وأعنا على إدراك ساعة الإجابة والدعاء فيها بإخلاص، وناسلك لأهلنا وأصدقائنا ولجميع الأمة المسلمة في جميع أنحاء العالم، فاغفر ذنوبهم وأزل كرباتهم وارزقهم النجاح في الدنيا والآخرة، وتقبل دعاءنا واجعل حياتنا طاعة لك حتى آخر نفس. آمين يا رب العالمين. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, யா கஃபார், கருணையாளனே, எங்கள் பாவங்களை மன்னிப்பவனே, நாங்கள் இந்த ஜும்மாவின் சிறப்புகளை முழுமையாக உணர்ந்து அதன் முழு பலன்களையும் அடையும் பாக்கியத்தை எங்களுக்கு வழங்குவாயாக. நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ வேண்டுமென்றோ அல்லது தற்செயலாகவோ செய்த அனைத்து சிறு பாவங்களையும் இந்த ஜுமாவின் பரக்கத்தால் மன்னித்தருள்வாயாக. பெரும் பாவங்களை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் ஜுமா நாளில் குளித்து தூய்மையான ஆடை அணிந்து சீக்கிரமாக பள்ளிக்குச் சென்று உனது உரையை செவிதாழ்த்திக் கேட்கும் நற்பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. எங்கள் இதயங்களை உனது நினைவால் நிரப்புவாயாக. எங்கள் துஆக்கள் ஏற்கப்படும் அந்த நேரத்தை அடையவும் அதில் உன்னிடம் மனமுருகி பிரார்த்திக்கவும் எங்களுக்கு உதவி செய்வாயாக. எங்கள் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் இந்த உலகின் மூலை முடுக்குகளில் வாழும் ஒட்டுமொத்த முஸ்லிம் உம்மத்திற்காகவும் நாங்கள் பிரார்த்திக்கிறோம். அவர்களின் பாவங்களை மன்னித்து அவர்களின் கஷ்டங்களை நீக்கி அவர்களுக்கு ஈருலகிலும் வெற்றியை தருவாயாக. எங்கள் பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வாயாக. எங்கள் இறுதி மூச்சு வரை உனக்கு கீழ்ப்படிந்து வாழும் நல்வாழ்வை எங்களுக்கு தருவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.